ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். 7338824242.
கொல்கத்தாவில் நடந்த பயிற்சி பெண் மருத்துவர் கொலை நாட்டையே உலுக்கிய நிலையில் நாடு முழுவதும் மருத்துவமனைகளில் பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டு வருகிறது. மதுரை காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு உட்பட்ட மருத்துவமனைகளின் பாதுகாப்பு குறித்து தினந்தோறும் வாக்கி டாக்கி மூலம் கேட்டறியும் ஆணையர் லோகநாதன் நேற்று திடீரென மதுரை ராஜாஜி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வந்தார். பாதுகாப்பு குறித்து ஆய்வு நடத்திய அவர், நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் வந்து செல்வதால் மருத்துவமனையில் பணிபுரியும் மருத்துவர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவர்கள், மருத்துவக் கல்லூரி மாணவர்கள், செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையில் காவலர்கள் தொடர்ச்சியாக மருத்துவமனை வளாகத்திற்குள் ரோந்து பணிகளில் ஈடுபடவும், பொதுமக்களிடமிருந்து வரும் புகார்கள் குறித்து உடனடியாக மனு பெற்று உரிய தீர்வு கிடைப்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கவும், மருத்துவமனை வளாகத்தில் கேட்பாரின்றி நிறுத்தப்படும் வாகனங்கள் குறித்து உரிய விசாரணை நடத்தவும், சந்தேகத்திற்குரிய நபர்களிடம் விசாரணை நடத்தி சமூக விரோதிகளின் செயல்பாடுகளை கட்டுப்படுத்தவும் அறிவுறுத்தினார். மருத்துவமனை பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களின் செயல்பாடுகள் குறித்தும் அங்குள்ள நோயாளிகள் மற்றும் மருத்துவர்களின் வருகை குறித்தும் ஆய்வு செய்த அவர், காவல் நிலையத்தில் உள்ள காவலர்களின் செயல்பாடுகள் குறித்தும் கேட்டறிந்தார்.